மதுரையில் உட்கட்சி பிரச்சினை காரணமாக திமுக சட்டமன்ற உறுப்பினர் வீட்டின் முன் திமுக உறுப்பினர் ஒருவர் மண்ணெண்ணெய் ஊற்றி தீக்குளித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை பசுமலை அருகே உள்ள மூலக்கரை பகுதியில் வடக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் திமுக மாவட்ட செயலாளருமான தளபதியின் வீடு அமைந்துள்ளது. அங்கு சென்ற திமுக உறுப்பினரான மானகிரி பகுதியை சேர்ந்த கணேசன் தனக்கு மானகிரி பகுதியை சேர்ந்த பிற நிர்வாகிகளுக்கும் இடையே உள்ள பிரச்சனையை பேசி முடித்து வைக்குமாறு அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். தொடர்ந்து கேனில் கொண்டு வந்திருந்த மண்ணெண்ணெயை தலையில் ஊற்றி தீக்குளித்துள்ளார். இதனை கண்ட அக்கம் பக்கத்தினர் அவர் மீது தண்ணீரை ஊற்றி தீயை அணைத்தனர். உடலில் 90% தீ காயங்களுடன் ராஜாஜி அரசு மருத்துவமனையில் கணேசன் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். உயிருக்கு ஆபத்தான நிலையில் அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக திருப்பரங்குன்றம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.